கன்ஃபார்ம் மாறணும் ப்ரோ, கன்ஃபார்ம் மாறணும்.
இல்ல, இப்ப இருக்கிற ஆட்சி ஓகேவா?
இல்லை, வேற யாராவது சான்ஸ் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
எதனால வேற யாருக்காவது சான்ஸ்?
இல்லை, இவங்களே 10 வருஷமா இருக்காங்க, வேற யாராவது இருந்து ட்ரை பண்ணலாம்.
ம்.
I think அவங்க வந்து தமிழ்நாடுக்கு எதுவும் பெருசாக பண்ண மாதிரி தெரியல, அதனால் வேற ஒருத்தர் கொடுத்து பார்க்கலாம்.
ஆ. சரி, தமிழ்நாட்டுல எந்த கூட்டணி வந்து கரெக்டா இருக்கும் அப்படின்னு?
இப்போ இருக்க கூட்டணி இல்லையா,
இந்த தேர்தலுக்கு எந்த கூட்டணி சரியா இருக்கும், எது வெற்றி பெறும், எது ஜெயிக்கும்?
I think DMK நினைக்கிறேன் ப்ரோ.
டிஎம்.
ஏடிஎம்கேலாம் அவுட் ஆகிட்டாங்க.
ஆ.
I think DMK நினைக்கிறேன் ப்ரோ.
ஆனா இப்போ இது பாராளுமன்ற தேர்தல் வரப்போகுது, இது அப்படியே தொடரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்ல ஆட்சி மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இது இல்லாத ஏதாவது புதுசாக வந்தால் நல்லாயிருக்கும்ண்ணா மக்களுக்கு.
அதான் எதனால வேற ஆட்சி வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது செஞ்சவங்களே செஞ்சுட்டு இல்லாத புதுசாக வந்தாங்கன்னா அவங்க வந்து மக்களுக்கு என்ன தேவையோ அவங்களுக்கு தேவையானதை செய்வாங்க.
ம்.
இவங்க வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருந்திருக்காங்க, இவங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிறதுனால மக்களுக்கு வேண்டியதை வந்து செய்ய மாட்டேன்றாங்க.
ம்.
அவங்களுக்கு என்ன தேவையோ அதை சமயத்தில் மட்டும் அந்த எலெக்ஷன் டைமில் மட்டும் செஞ்சுக்குவாங்க. மற்றது அதாவது அவங்களுக்கு காரியம் ஆகணும்னா மட்டும்தான் அந்த மாதிரி சமயத்தில் மக்களுக்கு எதுனா பண்ணுறதா இருந்தால் பண்ணுவாங்க. மற்ற டைமில் வந்து அவங்க வேலையை தான் அவங்க பார்ப்பாங்க, அவங்க அரசியலை அவங்க இதான் பார்ப்பாங்கன்னா இதனால் மக்களுக்கு எந்த ஒரு நன்மையும் இல்லை.
சரி சரி, நம்ம தமிழ்நாட்டுல எந்த ஒரு கூட்டணி வந்து ஜெயிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
டிஎம்கே தானா?
டிஎம்கே தான்.
டிஎம்கே தான்.
ஓகே ப்ரோ, இப்போ பாராளுமன்ற தேர்தல் வரப்போகுது. இது எப்படி இதே ஆட்சி இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்ல ஆட்சி மாற்றம் ஏதாவது தேவைப்படுதா? இப்போ மோடி
ப்ரோ, எந்த ஆட்சி வந்தாலும் வந்து அவங்க பண்ணுறது தான் ப்ரோ.
ஆ.
நாங்கள் தளபதி வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோம்.
ஆ.
அது தளபதி ஃபேன்ஸ் வந்து அப்படி சொல்லுவாங்க. ஆனால் வந்து இப்போ நீங்கள் யார் அது 90s யாரை கேட்டாலுமே வந்து டிஎம்கே அவங்க தான் வரணும் அப்படின்வாங்க. அவங்க செஞ்சுருக்காங்க, செய்யலைன்னு சொல்லல. தளபதி வந்து யார் செஞ்சாலும் தெரிகிற மாதிரி செஞ்சால் நல்லவங்கன்னு தான் சொல்லுவாங்க.
ஆனா தளபதி அவர் இந்த எலெக்ஷன்ல நிக்கலையே, பாராளுமன்றத்தில் நிக்கலையே, சட்டமன்ற தேர்தல் அதுலதான்
அதில் தான் நிற்பார். டிஎம்கே ஆட்சி இருந்தாலும் எங்களுக்கு ஓகே தான். இன்னும் கொஞ்சம் ஆட்சி மாறினாலும் எங்களுக்கு நல்லதாக தான் வந்து பண்ணால் ஓகே தான்.
அப்படி மாறணும்னா யாரு?
டிஎம்கே இருந்தாலும் ஓகே தான் எங்களுக்கு.
அவர்களுடைய ஆட்சியே தொடரணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல ஆட்சி மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
எங்கே போல கூலிக்காரங்களுக்கு எதுவுமே பண்ணல, ஆனால் பணக்காரனுக்கு பண்ணினாங்க.
ம்.
அது உண்மை அடிக்க சொல்லுவேன்.
ம்.
எங்களை போல கூலிக்காரங்க எதுவுமே கிடையாது. தமிழ்நாட்டில் ஆண்டா திமுக, இல்லைன்னா அண்ணா திமுக.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் அசிக்க எந்த தமிழ்நாடு வந்தாலும் முடியாது.
ம். ஆனா இப்போ பாராளுமன்ற தேர்தல் வருது, இதே ஆட்சி தொடரணுமா இல்ல வேற ஆட்சி மாறினா நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க?
சேஞ்சஸ் கண்டிப்பாக வேணும்.
எதனால? ம்.
நாங்களாம் வந்து கூலி தொழிலாளி தான்.
ஓகே.
எங்களுக்கெல்லாம் பெட்ரோல் விலை அதிகமாக இருக்குது, கேஸ் விலை அதிகமாக இருக்குது.
ஆ.
நிறைய சேஞ்சஸ்லாம் எடுத்துன்னு வரோன்னு சொன்னாங்க. ஒன்றும் அந்த அளவுக்கு சொன்ன அளவுக்கு என்னோட நாலேஜுக்கு தெரியல.
ஆட்சி மாறணும்.
ஓகே.
விலைவாசி குறைஞ்சா நல்லா இருக்குமே.
இப்போ விலைவாசி அதிகமா இருக்குன்றீங்க இல்லைங்களா?
ஆமாம், நான் 6 மடங்கு விலைவாசி அதிகமாகுதே.
ம்.
ஏழைங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்கல்ல.
ம்.
இந்த தள்ளு வண்டியில் விற்கிறது அவங்களுக்கெல்லாம் சிலிண்டரெல்லாம் விலை விலை ஏறி போய்க்குது.
ம்.
அது ஒன்றுமே முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னுக்குறாங்க.
ம்.
அதே மாதிரி ஆட்டோக்காரங்களுக்கும் டீசலு, கேஸு இதெல்லாம் சிலிண்டர்லாம் விலை எல்லாம் கம்ப்ளீட்டாக டோட்டலாக ஏற்றிக்கிறாங்களே.
ஆமா.
அது என்றைக்கு குறையணும்னு நம்மளுக்கு ஒன்றும் புரியல.
ம்.
அது நிச்சயமாக இந்த தாண்டு இந்த எலெக்ஷன் முடிஞ்சானா தான் நடக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, ஆட்சி மாற்றம் இருந்தா நல்லா இருக்குன்றீங்களா? யார் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆனால் இப்போ இருக்கிற அவரே இருந்தாலும் நல்லாயிருக்கும் ஓரளவுக்கு.
மோடி இருந்தா நல்லா இருக்கும்.
மோடி தான் தேவை. மோடினால தான் கொஞ்சம் பெரிய பிரச்சனை எல்லாருக்கும். எவ்வளோ கஷ்டப்பட எம்பி பிகாமு அந்த படிப்பெல்லாம் படிச்சுட்டு கூலி வேலை ஹோட்டலில் தட்டு டவுலில் போட்டுக்கின்னு தட்டு துடைக்கிறது, எச்சத்தள்ளு எடுக்கிறது, பில்லு போடுறது, இந்த வேலையில் தான் இருக்கிறாங்க. அவங்க படிப்பு கிடைச்ச வேலைக்கு கிடைக்காம ஹோட்டலில் வேலை செய்கிறாங்களே.
ம்.
அது இல்லாமல் அந்த படிப்பு படிச்சது கூட ஆட்டோ கூட ஓட்டுறாங்க. அவங்க அவங்க குடும்பத்தை எவ்வளோ வேர் சிந்து, அவங்க அப்பா அவங்க அம்மா எல்லாம் வேர் சிந்து கஷ்டப்பட்டு படிக்க வச்சியும் அந்த வேலை கிடைக்காம ஆட்டோ ஓட்டுறதும் இது ஓட்டுறதுலாம் என்ன அர்த்தம்? அவங்களுக்கு இந்த ஆட்சி இந்த எலெக்ஷன் முடிஞ்சாலும் அவங்களுக்கு முதல்வர் அவர் தீர்த்து வைக்கணும்.
பெரும்பாலும் ஒரு 10 வருஷம் ஆச்சு இவங்க வந்து.
ஆமா.
ஒரு ஆட்சி மாற்றம் இருந்தால் நல்லா தான் இருக்கும்.
ம்.
ஏன்னா இப்போ இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா எவ்வளவோ டெக்னாலஜி வந்துருச்சு. ஆனால் விலைவாசி பார்த்தீங்கன்னா பயங்கர கடுமையாக ஏறிட்டு போகுது.
ம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அடிப்படை மக்கள்லாம் ரொம்ப பாதிக்கிற அளவுக்கு தான் இருக்குது.
ம்.
ஸோ அதனால் ஒரு சேஞ்ச் இருந்தால் நல்லா தான் இருக்கும். அவங்கள நம்மளோட சம்பளமோ இல்லை பிஸ்னஸ் பீப்புளுக்கோ பார்த்தீங்கன்னா வர்ற வருமானம் அதே லெவலில் தான் இருக்குது.
ம்.
பட் செலவுகள் பார்த்தீங்கன்னா அது பல மடங்கு ஆயிடுச்சு.
ம்.
இன்றைக்கி வந்து ஒரு சாதாரண ஒரு நடுத்தர குடும்பம் வந்து ஒரு வாழணும், ஒரு சிட்டியில் வாழணும்னா மினிமம் ஒரு 50,000 ரூபா இல்லாமல் நம்ம வாழ முடியாத ஒரு கண்டிஷனுக்கு நம்ம போயிட்டோம்.
ம்.
ஆனால் செலவு செலவு அந்தளவுக்கு ஆயிடுச்சு. பட் வருமானம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே லெவலில் தான் இருக்குது.
ம்.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா லே ஆஃப் நிறையா இருக்குது. சாஃப்ட்வேர் கம்பெனிஸு இல்லை மற்ற பெரும்பாலான இருக்கிற கம்பெனிஸில் வந்து வேலை வாய்ப்புகள் வந்து குறைக்கிறாங்க.
ம்.
அதனால என்ன ஆகுதுன்னா மேலும் அது வந்து இதை தான் உருவாக்கும். மக்கள் மதிப்பில் என்னென்னா நிறைய பாதிப்பை வறுமைக்கு தான் நிறைய தள்ளிட்டு போகும்.
ஸோ இவங்களே இருக்கலாமா? இந்த ஆட்சியை தொடரட்டுமா? இல்லை வேற ஆட்சி மாறணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, மாறி வந்தால் மக்களுக்கு வந்து ஒரு நல்லது கிடைக்கும். ஏன்னா ஒரே ஆள் இருந்தாக்கா அது வந்து அவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்காது.
எதனால? ம்.
மாறினா அடுத்து வரவங்க கொஞ்சம் நல்லது செய்யலாம். எந்த கட்சியாக இருந்தாலும் மாறி மாறி வந்தால் நல்லா இருக்கும். ஒரே ஆள் இருந்துன்னு வச்சுக்க அதில் வந்து ஒரு இது திருப்தி இருக்காது.
ம்.
மாறி மாறி வந்தால் தான் மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு நல்லது செய்யுன்ற ஒரு எண்ணம் வரும்.
ம்.
இல்லைன்னா நம்மளை துரத்தி விட்டுருவாங்க.
ஆ.
இப்போ ஒரே ஆளாக இருந்துச்சுன்னு வச்சுக்க, சரி எப்படியா இருந்தாலும் நம்மளுக்கு தானே வரும் அப்படின்ற ஒரு வந்துடும்.
ம். அந்த ஒரு இது வந்துரும்.
மாறி மாறி வந்தால் அவங்க மற்ற அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஒரு பயம் வரும்.